பட்டு போ செடிப்புல பட்டு போச்சு சொன்னா இல்ல அவங்க என்ன சொன்னாங்க இந்த மந்து ஊத்தி பாருங்க ஊத்தினா பச்சை பிடிக்கும் பிஞ்சு புல்லா வைக்கீங்க பிரச்சனை மந்து ஊத்தி பாருங்க நாங்க அப்ப வாங்கி ஊத்தி பாத்து வாங்கி வந்து ஒரு செடி ஒரு லிட்டர் ஊத்தி போத்தனா அதுக்கப்புறம் ரெண்டு ஒரு மாசம் வச்சு பார்த்தா தானா பச்சை பிடிச்சது கிளப்பு வந்துச்சு பிஞ்சு பூக்களை தானா வச்சது நான் எதுவும் பண்ணல ஒரு மந்த் மட்டும் ஊத்தி விட்டாங்க எனக்கே ஆச்சரியமா வந்தது என்னடா சரி எங்க கொய வியாபாரி என்ன பண்ணிட்டாரு அது புடிங்க போட சொல்லிட்டாரு ஓ புடிங்க போட சொல்லிட்டாரா சரி புடிங்க அந்த அளவுக்கு மோசமா போன செடியா காய் அந்த மருந்து வந்து காய் நல்லா வச்சுக்குது சரி காய் வச்சு பிறகு காய் பறிச்சுன்னு அவங்களால தான் நான் புடிங்க காய்ச்சிருப்பேன் இப்போ காய் பறிச்சு ஏற்று நிற்கிறேன் ஆக நீங்க சொல்றதை பார்த்தா காய் பறிக்கிறதுக்கு காரணமே இந்த பயோடெக் வணக்கம் பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள் சார் நான் விழுப்புரம் மாவட்டம் என் பேர் பாலமுருகன் நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கோயசா பாடு பண்ணுறேன் விழுப்புரம் மாவட்டத்தில் எந்த ஊருக்கு நீங்கள் நான் கீரிமேடு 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 கிராமத்தை சே சேர்ந்தவங்க நாங்கள் திருவள்ளூர் தாலுக்கா திருவள்ளுவர் தாலுக்கா கீரிமேடு கிராமத்தில் நாங்கள் வசிக்கிறோம் நாங்கள் பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு பூங்காட்சி வச்சுருந்தாங்க அருங்காட்சி வச்சுருந்தாங்க அது போகும்போது ரிச்சோ பயோடெக் நிறுவனத்தில் ஒரு மருந்து வைத்தாங்கன்னு இந்த மருந்துக்கு போய் கோய்சில் போய் நைட்டு இந்த இந்த மருந்து போய் பாரில் இரநூறு லிட்டர் பாரல இரநூறு செடியாகிட்ட இருக்குது இரநூறு செடிக்கு இரநூறு லிட்டர் தண்ணி ஊற்றி இந்த மருந்து ஊற்றி நைட்டுக்குள்ளே ஊற வச்சுனாங்க நைட்டு ஊற வச்சு அது காலையில் எடுத்து நைட்டு ஊற வச்சு காலை லிட்டர் ஊற்றினாங்க ஒரு செடி தூரில் ஊற்ற சொன்னாங்க ஆமாம் சரிங்க நீங்கள் வந்து இப்போ கண்காட்சிக்கு போனீங்க கண்காட்சிக்கு போன இடத்துல அவங்க ஸ்டாலுக்கு போனீங்க மதுரை ரிசோ பயோடெக் ஸ்டாலுக்கு போனீங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்க கொய்யா செடி எல்லாம் செத்து போகுது மஞ்சு பிடிச்சி பட்டு போகுது பட்டு போகுது செடி போல பட்டு போச்சு சொன்னா அவங்க என்ன சொன்னாங்க இந்த மந்து ஊத்தி பாருங்க ஊத்தினா பச்சை பிடிக்கும் பிஞ்சு பொருள் வைக்கீங்க பிரச்சனை மந்து ஊத்தி பாருங்க நாங்க சரி காசு ஒரு ஐநூறு வரும் சொன்னா ஒரு மருந்து அப்ப ஐநூறு வருஷம் சொன்னாங்க மூணு மருந்து ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க எனக்கு சரி அப்ப அது ஆஃபர் ஆகுது ஆஃபர் ரெண்டு தடவை ஐநூறு கொடுத்தாங்க சரி போய் வாங்கி ஊத்து மஞ்சள் வாங்கி வந்து ஒரு செடி ஒரு லிட்டர் ஊத்தி ஊத்தினேன் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாசம் கிளப்பு வந்துச்சு பிஞ்சி பூவில் தானா வச்சு நான் எதுவும் பண்ணல ஒரு மருந்து ஊத்து விட்டேன் பரவாயில்ல ஒரு லிட்டர் ஒரு செடி ஒரு லிட்டர் மருந்து ஊத்து விட்டேன் தானா பிஞ்சி பூ நான் எதுவும் களைப்படை அதே வேலை செஞ்சு அதே பிஞ்சி எனக்கு ஆச்சரியமா சரி எங்க கொய்யா வியாபாரி என்ன பண்ணிட்டாரு அது புடிங்க போட சொல்லிட்டாரு ஓ புடிங்க போட சொல்லிட்டாரா செடி புடிங்க அந்த அளவுக்கு மோசமா போன செடியா ஆமா மஞ்சளா இருந்துச்சு செடி புடிங்க நீங்களே புடிங்க போடணும்னு முடிவுக்கு வந்துட்டீங்க அது போய் இவர் சொன்னாரு ஒருத்தர் இந்த பாண்டி சார் சொன்னாரு அவரு பூங்காட்சி போகும்போது அந்த மந்திர சொன்னாரு ஊத்தி பாருங்க ரெசல்ட் தெரிஞ்சாரு ஆனா ஊத்தி பார்த்தான் ரெசல்ட் நல்லா தான் இருக்கு காயெல்லாம் வச்சுக்கிட்டு பிஞ்செல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா நல்லா இருக்கு இப்ப நீங்க பாண்டிச்சேரியில அந்த கண்காட்சி நடக்கிற இடத்துக்கு போனீங்க ருச்சோ பயோடெக் நிறுவனத்தினுடைய ஸ்டாலுக்கு போயிருக்கீங்க உங்க பிரச்சனையு நீங்க சொல்லிருக்கீங்க அப்ப நீங்க இந்த மாதிரி பிடுங்கா வேண்டாம் நான் மூணு மருந்து தரேன் அதை கரைச்சு தூரில் ஊத்துங்கன்னு சொன்னாங்க நீங்க தூரில் ஊத்துட்டீங்க தூர்ல வந்து அந்த தூர்ல ஊற்றுனதை மட்டும் சொல்லுங்க மூணு பாக்கெட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க மூணு பாக்கெட்டும் அரை அறுவது கிலோ பாக்கெட்டா இது காய்கல பாக்கெட் காலி கிலோ பாக்கெட்டு கிராம் இரநூத்தம்பது கிராம் பாக்கெட்டை எத்தனை லிட்டர் தண்ணியில் ஊற போட்டீங்க ஒரு ஏக்கருக்கு தான் யூஸ் ஆகுமா ஒரு ஏக்கருக்கு ஒரு பாட்டு தான் யூஸ் ஆகுமா சரி ரெண்டு ஏக்கர் ரெண்டு பாட்டுக்குறான் ஏன் ஒரு ஏர் தான் சரி ஒரு ஏக்கருக்கு இரநூறு செடி வச்சுக்கான் இரநூறு செடி இரநூறு லிட்டர் தண்ணி இருக்கு நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு தண்ணி எடுத்துங்க

மூணு நாள் கழிச்சு எப்படி வாங்கிட்டு வந்து எங்க கிடைக்குது இது இது இப்ப ஆன்லைன்ல ஃபோன் பண்ணி அவங்களே ஆர்டர் பண்ணி ஃபோன் பண்ணி சொன்னா அனுப்பி வைக்கிறாங்க ஆமா சரி இப்ப வந்து ரேட் கொஞ்சம் கூட ஒரு வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் வருது சரி சரி அப்ப ஐநூறு தான் ஆஃபர் அது அது வந்து ஸ்டாலில் போடுறதுக்கு ஆஃபர் கொடுத்துருப்பாங்க சரிங்க இப்போ வந்துங்க நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து செடியே பிடிங்க போடுற அளவுக்கு போயிடுச்சு நான் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வந்து கரைச்சி ஊற்றுனேன்னு சொன்னீங்க கரைச்சி ஊற்றி எத்தனை நாள்லேருந்து தெளிய ஆரம்பிச்சுது அது ஒரு மாசம் ஆச்சு நினைக்கிறேன் ஒரு மாசத்துல தெரிய ஆரம்பிச்சு மாசம் தெரியாது ஒரு மாசம் முதல்ல என்ன மாசம் இம்ப்ரூவ் தெரிஞ்சுது அது செஞ்சு தானே வச்சது காயில வச்சது எங்களுக்கு ஆச்சு வந்தனால அது நம்ம எதுவும் பண்ணலாம் அப்படியே இந்த மந்த் வச்சு தானா இருந்து நானும் கொஞ்சம் அப்படியே இது பண்ணி சந்தோஷம் ஆயிட்டீங்க அவன் சந்தோஷம் ஒரு நல்லா இருந்து நானும் விட்டுட்டான் மறுபடியும் ஒரு அவங்க மூணு மாசம் ஒரு அட்டை ஓச்சுடுவாங்க அதை நான் கொஞ்சம் ஆறு மாசம் ஆயிடுச்சு எனக்கு மறுபடியும் மஞ்சள் தெரியல மறுபடியும் மருந்து வாங்கி மறுபடியும் ஊத்துறான் ஊத்தி ஊத்துறான் மறுபடியும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னா

புடிங்க கிளாஸ் செட் தான் செய்யலாம் அஞ்சு சாய்ஸ் புடிங்க கிளாஸ் வாங்க நான் மந்து ஊதி மந்து ஊத்த பிறகு ஓரளவு காய் நல்லா கச்சிது இப்போ இந்த மந்த நாள் காய் பச்சு நிற்கிறேன் காய் பறிக்கிறீங்க ஆமாம் ரெண்டாவது சீசன் அது அத்து வருஷமா எப்படின்னு தெரியல இப்போ இந்த தசனால காய் வச்சுக்குது சரி சரி ரெண்டாவது ஒரு மூணு ரோஜா அவங்க ஊற சொல்ல ரெண்டு மூணு ரோஜா ஊற்றுங்க ஊற்றுனா காய் செடி நல்லா வலுவதுன்னு வலு வச்சு அது எத்தனை வருஷம் அதுக்கு எத்தனை வருஷம் போகும் தெரியல சரி சரி ஆக அஞ்சு வருஷம் எங்களுக்கு பயிர் எங்களுக்கு செல்லாம் பிடிக்கும் அஞ்சு வருஷம் தான் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் மந்து ஊற்றி காய் பிஞ்சு போய் நல்லா வச்சுக்குது அதனால இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்கிட்டாலும் வச்சுக்குங்க பார்த்தா தெரியும் எப்படி வருஷம் தெரியல சரிங்க இது பார்த்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓடிது ரெண்டாவது பச்சி பிடிச்சி நல்லா காய்ச்சுன்னா மறுபடியும் ரெண்டாவது வருஷம் இன்னொரு வருஷம் போயிடுப்பான் ரைட்டுங்க இப்போ வந்து இந்த ருச்சோ ரிச்சோ பயோகோல்டு பயோடெக் நிறுவனத்திலருந்து கொடுக்கக்கூடிய மருந்து வந்து பயோபெஸ்டிசைடு அதாவது வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்த தீங்கி விளைவிக்காத மனிதனுக்கும் பயிருக்கும் பிற உயிர்களுக்கு தீங்கி விளைவிக்காத பயோபெஸ்டிசைடு இது ஒரு நல்ல மருந்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க அப்போ பாருங்க கும்பகோணத்துல இருந்து உங்களை தேடிட்டு வந்து இதை கேள்விப்பட்டு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அந்த வகையில இப்ப நீங்க இதை மற்ற விவசாயிகளுக்கும் பரிந்துரை நான் வந்து பண்ணிக்கிறேன் அதை பார்த்து அண்ணன் அண்ணன் வந்து ஊற்றுறேன் அண்ணன் ஊத்துக்குறப்ப வந்து கொடுத்துருக்கோம் இந்த சைடு எல்லாம் விளம்பரம்னா நல்லா போகும் சரி அந்த அடுத்த அடுத்தது பண்ணிட்டு போகலாம் குழாய்சடி அதிகமாயிருக்கு அந்த சைடுலாம் போய் நீங்க இதோட விளம்படுத்துட்டாக்கா நல்லா வாங்கி ஊற்றுவோங்க ஓகேங்க இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக குயாச்சடி தான் வந்து ருச்சோ பயோ கோல்டு பயோ டெக் இருந்து வந்த மருந்தை பத்தி நம்ம பேசிட்டோம் ரொம்ப சிறப்புங்க வந்து நீங்க வந்து இந்த நம்ம வந்து இந்த பயோபெஸ்டிசைடு ரிச்சோ பயோடெக் நிறுவனத்திலேருந்து வாங்கி அதை பயன்படுத்தி அது நல்லா இருக்குங்கிறத கேள்விப்பட்டு நம்ம பார்க்குறதுக்காக வந்தோம் வந்த இடத்துல அதை தவிர கொய்யா சாகுபடி பற்றி நிறைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டிங்க அந்த வகையில் பசுமை சாரல் சார்பாகவும் பசுமை சாரர்களுடைய மேலான சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்